வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம சிம்ம ராசி அன்பர்களுக்கு sani peyarchi 2025 பத்தி பார்க்க போறோம். சனி பகவான் வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சிம்ம ராசி அன்பர்களுக்கு 8ஆம் இடமான அந்த அஷ்டமத்துல சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அஷ்டம சனியாக உருவெடுக்கிறார் இந்த சனி பகவான். அதனால இந்த சிம்ம ராசி என்பர்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இது அடுத்து வரக்கூடிய 2.5 வருடங்கள் இருக்க போது. அதுலயும் அந்த அஷ்டம சனின்றது பாத்தீங்கன்னா குருவனுடைய இடத்துல இருக்கிறதுனால மேக்சிமம் அளவுக்கு உங்களுக்கு ஒரு தீர்வு அப்படின்றது அந்த இடத்துல இருக்க போது இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ரொம்ப பெரிய அளவுல பயப்பட்டுக்க வேண்டாம். சிம்மராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா நிறைய ஒரு தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கு அதிகமான ஒரு மேன்மைகளை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். தன்னுடைய குடும்பமாக இருந்தாலும் சரி, தன்னுடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய தொழில வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, இல்ல தான் கூட வேலை பார்க்கக்கூடிய சக ஊழியர்களாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, தன்னை சார்ந்து இருக்கிறாங்களா அவங்களுக்கு நல்ல ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும். தன்கிட்ட இல்லாட்டிலும் அவர்களுக்காக நம்ம சில உதவிகளை செய்யணும் அப்படின்னு முன் வந்து உதவி செய்யக்கூடியவர்கள் சிம்ம ராசி அன்பர்கள். ஆனா அந்த சிம்ம ராசி அன்பர்கள் மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்தவர்களும் கிடையாது, வாழ்க்கையை இழந்தவர்களும் கிடையாது. அந்த அளவிற்கு இவர்களுடைய வாழ்க்கையை பாத்தீங்கன்னா போனா நல்ல ஒரு ராஜ வாழ்க்கையா இருக்கும், அழிஞ்சா ஒரு துறவி அளவுக்கு, ஒரு ஞானி அளவிற்கு, ஒண்ணுமே இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை எல்லாத்தையும் கற்று தேர்ந்து இன்னமே வாழ்க்கை இப்படிதான் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு எதுவுமே எவ்வளோ பெரிய பங்களா, எவ்வளோ பெரிய மாளிகை இருந்தாலும் கட்டாந்தரையில படுக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பீங்க நீங்க சிம்மராசி என்பவர்கள். அந்த அளவிற்கு வாழ்க்கை பாடம் வந்து உங்களுக்கு மிக அதிக அளவுல, ஒரு சின்ன வயசா இருந்தாங்க கூட, ஒரு 25 வயது இருக்கிறவங்க கூட அந்த அளவிற்கு ஒரு பெரிய ஞானம் இருக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இப்படிப்பட்ட இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த அஷ்டம சனி எந்தெந்த இடத்துல எல்லாம் நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுதுன்றதை இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த 2025 தொடக்கமாக நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி மூலமாக ஜோதிட வகுப்புகளும் யோகா பயிற்சி வகுப்புகளும் ஆரம்பிக்க போறோம். யோகா பயிற்சி வகுப்புகள் ஏன் நம்ம இந்த ஜோதிட வகுப்போட சேர்த்து கிளப் பண்ணி பண்றோம் அப்படின்ற பாத்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த யோகான்றது பாத்தீங்கன்னா பிரபஞ்சத்தை நம்மளுடைய மனதுக்குள் கொண்டு அடக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த யோகா. பிரபஞ்சம் என்னென்னலாம் சொல்லுதோ அது எல்லாத்தையும் நம்ம உள் கிரகிக்கிறோம், அதுதான் அந்த யோகா. ஆனா இந்த ஜோதிடம்ன்றது என்னன்னா பிரபஞ்சத்துல என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பாடமாக கற்பிக்கிறது தான் அந்த ஜோதிடம். அதை இரண்டையும் நம்ம கலக்கும் போது உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலை இருக்கும் போதுதான் அந்த ஜோதிட வகுப்புகளை உங்களால கற்றுக்க முடியும். அதனால இந்த இரண்டு வகுப்புகளும் நம்ம நடைபெறும் போது இந்த 2025ல அதை பத்தி டீட்டெயில்ஸ் தெரியணும், சேர விரும்புறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் போடலாம், உங்களுக்கு தேவையான தகவல்கள் வரும். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல சனி பகவான் யாரு, உங்களுக்கு உண்டான கிரக ரீதியாக பாவக ரீதியாக எந்த மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதி, களத்திர ஸ்தானாதிபதி, 6ஆம் இடத்திற்கு உரியவர், 7ஆம் இடத்திற்கு உரியவர். அப்படி இருக்கும்போது அதிகமான ஒரு எதிரிகளிடமிருந்து உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். எதிரிகள் தொந்தரவு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதே சமயத்துல ஒரு கடன் தொந்தரவும் இருந்துகிட்டே இருக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. எப்படியாவது கடன் உடனே வாங்கியாவது நம்ம வேலையை செஞ்சு முடிச்சிடணும், வீடு கட்ட ஆரம்பிச்சுட்டோம், நம்ம எப்படியாவது கடனை வாங்கியாவது நம்ம அந்த வீடை கட்டி நம்ம ஒரு சமுதாயத்துல ஒரு ஆளா நிலைச்சு இருக்கணும் அப்படின்லாம் முயற்சி பண்ணி சில விஷயங்களை செய்பவர்கள் தான் நீங்க சிம்ம ராசி அன்பர்கள். அப்படி செய்து மாட்டிக்கக்கூடிய நபர்களும் நீங்க சிம்ம ராசி அன்பர்கள் தான். இப்படிப்பட்ட இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் 7ஆம் வீட்டு அதிபதி. அப்படி இருக்கும் போது 7ஆம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா தொழில பார்ட்னர் சம்பந்தப்பட்டது, வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்டது, அடுத்து உங்களுடைய கலத்திரம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை குறிக்கக்கூடிய பாவகம். இப்படிப்பட்ட இந்த பாவகம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக கஸ்டமர்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கலத்திரம், இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான், இந்த இரண்டு விஷயங்களை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் 8ஆம் இடத்துல பிரவேசிக்க போறார். இந்த சனி மார்ச் மாதத்துல இருந்து இந்த 8ஆம் இடம்ன்றது அதிகப்படியான ஒரு வம்பு வழக்குகள், நீண்ட நாள் வியாதி, அடுத்து பாத்தீங்கன்னா விபத்துகள், ஆயுள் ஸ்தானம், இந்த மாதிரியான கடுமையான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலம் தான் இந்த 8ஆம் இடம்ன்றது. இந்த இடத்துல ஒரு பாவ கிரகம் வர்றாரு, ஒரு ஆயுள் காரகன் வர்றாரு, ஒரு கர்ம காரகன் வர்றாரு அப்படின்ற போது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஆயுள் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. சிம்மராசி என்பவர்களுக்கு ஒரு மன தைரியம், ஒரு அசட்டுத்தனமான ஒரு தைரியம் இந்த நேரத்துல வரும். எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு அசட்டு தைரியம் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா இந்த சிம்மராசி என்பர்கள் நான் முதல்லயே சொன்ன மாதிரி இவர்களை மாதிரி வாழ்ந்தவர்களும் கிடையாது, இவர்களை மாதிரி வீழ்ந்தவர்களும் கிடையாது. ஏற்கனவே நிறைய வாழ்க்கை பாடம் அனுபவங்களை வைத்திருக்கிற இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவானினுடைய தொந்தரவு பெரிய அளவுக்கு பாதிக்காது.
இந்த பாதிப்புகள்ல இருந்து நீங்க ஈஸியாக வெளியில வரக்கூடிய ஒரு தருணம். அப்படியே பாதிப்புல இருந்து வெளியில வர முடியல அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கு தான் இந்த பதிவு. இதுல நீங்க என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கணும் அப்படின்றதுதான் நம்ம இதுல சொல்ல போறோம். ஏன்னா அந்த அஷ்டம சனி என்ன மாதிரியான ஒரு ரூட்ல எல்லாம் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னா, முதல் விஷயம் பாத்தீங்கன்னா, நீங்க யார்கிட்ட ரொம்ப பாசமா அன்பா நேர்மையா நடந்துக்கிறீங்களோ அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு மிக அதிகப்படியான எதிர்ப்புகள் உங்களுக்கு வரும். யார்கிட்ட நீங்க ரொம்ப பாசமா இருக்கிறீங்களோ அவங்க மூலமாக தொந்தரவுகள் வரும். யார்கிட்ட ரொம்ப நேர்மையா நடந்துக்கிறீங்களோ அவங்க உங்களுக்கு எதிர்மறையாக செயல்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட நம்ம ஒரு 10 அடி விலகியே இருக்கணும். இந்த அஷ்டம சனி பொழுதுல யார்கிட்டயும் பாசமே வைக்காதீங்க. குழந்தை ஸ்கூலுக்கு போகலையா, அடம் பிடிக்கிறாங்களா, இல்ல குழந்தை நல்லா படிக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் பண்றீங்களா, உங்களுக்கு தான் மனசு அப்படி இருக்கும். ஆனா அவங்க அவங்களுடைய படிப்பை கரெக்டா தொடர்ந்துகிட்டு தான் இருப்பாங்க. அதனால அதை பத்தி ரொம்ப ஃபீல் பண்ணிக்க வேண்டாம். கணவன் மனைவி கூட ஏதாவது ஒரு எதிர்மறையான விஷயங்கள் நடக்குது, எங்கேயோ ஒரு ஏமாற்றக்கூடிய ஒரு தருணம் வருது அப்படின்ற போது அந்த இடத்துல ரொம்ப வெயிட்டேஜ் கொடுத்துக்காதீங்க. அந்த வெயிட்டேஜ் கொடுக்கும்போது உங்களுக்கு அங்க ஒரு பிரிவுன்றது கண்டிப்பாக வரும். குடும்பம் ரீதியான பிரிவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. அடுத்து தொழில். தொழில்ல பாத்தீங்கன்னா வட்டிக்கு காசு வாங்கியாவது நான் இந்த தொழிலை காப்பாத்தணும் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. ஏன்னா சனி பகவான் பாத்தீங்கன்னா கடனை முழுவதுமாக ஆதரிக்காதவர். புதன் தான் கடனை ஆதரிச்சு இந்தா வாங்கிக்கோ கடன், இந்தா வாங்கிக்கோ கடன் அப்படின்னு கொடுத்துட்டே இருப்பார். சனி பகவானுக்கு கடன் வாங்கி ஒரு தொழிலை நடத்துனீங்கன்னா பிடிக்கவே பிடிக்காது. அவருக்கு உழைப்பு மட்டும்தான் பிடிக்கும். அதனால நீங்க கடன் வாங்கி தொழில்ல ஏதாவது ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதை நீங்க செய்யவே செய்யாதீங்க. அதை செய்யறதுக்கு அந்த தொழிலை நீங்க செய்யாம ஒரு வேலையை போய் பாக்குறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. அடுத்து வேலையில மாற்றம். வேலை மாற்றம் அப்படின்னு நினைச்சா சொன்னோம்னாலே நிறைய பேர் பாத்தீங்கன்னா pressure pressure pressure, stress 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 இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க சிம்மராசி என்பர்கள். அதுல நிறைய பேர் பாத்தீங்கன்னா, மேடம் நான் மாத்திரை போட்டு டேப்லெட் போட்டு என் வேலை பாக்குறேன், டேப்லெட் போட்டாதான் எனக்கு தூக்கம் வரும், டேப்லெட் போட்டாதான் என்னால வேலை செய்ய முடியும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து அதை பண்ணவே பண்ணாதீங்க. இந்த அஷ்டம சனி இந்த மாதிரியாக ஸ்ட்ரெஸ்ஸா மாத்திரை போட்டு வேலை செய்யறவர்களுக்கு அதிகப்படியான நோய் தொந்தரவை கொடுத்துரும். அதனால நீங்க அந்த மாதிரியான ஒரு வேலைகளை பண்ணவே வேண்டாம் சிம்ம ராசி என்பர்கள். அப்படி மாத்திரை போட்டு வேலை செய்யணும்ன்ற அவசியமே கிடையாது. உங்களால என்ன வேலை செய்ய முடியுதோ அதை மாத்திரம் செய்யுங்க. அதே சமயத்துல சக ஊழியர்கள் கிட்ட உங்களுடைய பர்சனல் லைஃபை பத்தி இந்த காலகட்டத்துல 2.5 வருடத்துல சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒரு தேவையில்லாத அங்க ஸ்டேட்டஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள், உங்களுடைய மதிப்பு மரியாதை அங்க குறைக்கப்படும், அவமானங்கள், அசிங்கங்கள் இந்த மாதிரி எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு தருணம். நிறைய பேர் வேலை இடமாற்றம் செய்யணும்னு நினைக்கிறேன் மேடம், மாறலாமா அப்படின்னு கேக்குறவங்க வெளிநாடா இருந்தா மாறிக்கோங்க. இல்ல உள்ளூர்லயே நான் வேலையை விட்டுட்டு வேற வேலை தேட போறேன், இல்ல எங்க அப்பா பிசினஸ் போய் பார்க்க போறேன், இல்ல என்னுடைய மனைவி குடும்ப உறவுகளோட சேர்ந்து இருக்க போறேன், அங்க போய் இருக்க போறேன்னா உங்களுக்கு அவமானம் மட்டும்தான் மிஞ்சும். அதெல்லாம் செய்யாதீங்க. வெளிநாட்டுக்கு போறேன்னா தாராளமாக செஞ்சுக்கோங்க, அதுல உங்களுக்கு வளர்ச்சிகள் இருக்கு வேலை மாற்றத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா திருமண உறவுகள், திருமண தடைகள், திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள், இதுல எல்லாத்துலயுமே இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு பாதிக்கப்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கு. திருமண முயற்சிகள்லாம் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஜாகிரதையாக வெளியூர் பொண்ணோ இல்ல வெளிநாட்டு பொண்ணோ பாருங்க. வெளியூர் மாப்பிள்ளையோ வெளிநாட்டு மாப்பிள்ளையோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுல எல்லாம் தொந்தரவுகள் குறைஞ்சிரும். அதே சமயம் நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு அந்த பார்ட்னர்ஸ், அதாவது வரக்கூடிய வாழ்க்கை துணை நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. அதனால இந்த 2.5 வருடத்துல இந்த அஷ்டம சனியின் பொழுதுல இந்த திருமண முயற்சிகள்ல பெரிய அளவுக்கு நீங்க ஈடுபாடு காட்டாதீங்க. எப்போ அதுவா ஆட்டோமேட்டிக்கா அமைஞ்சதுன்னா தாராளமாக பண்ணிக்கோங்க. அதுலயுமே கொஞ்சம் சிறு மனக்கசப்புகள் இருந்தா கூட அதை ரொம்ப மனசுல போட்டு வருத்திக்காம உங்களுடைய வேலைய ஒரு சுலபமாக பார்க்கக்கூடிய தருணமா வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான விஷயத்துலதான் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, நீங்க யாரையும் நம்பி பணம் கொடுக்கறது, வட்டிக்கு காசு கொடுக்கறது, அடுத்து சிட் ஃபண்ட் நடத்துனீங்கன்னா அந்த சிட் ஃபண்ட்ல ரொம்ப கணக்கு வழக்க அதிகமா வச்சுக்கோங்க. ஒரு டிரான்ஸ்பரண்டா நீங்க நடத்தக்கூடிய அந்த தொழில மக்களுக்கு என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரியாக நீங்க ஒரு டிரான்ஸ்பரண்டா இருங்க. இல்லாட்டி உங்க கூட வேலை பாக்குறவங்களே உங்களை ஏமாற்றி போகக்கூடிய அளவுக்கு அதுல நீங்க ஒரு ஜாமீன் போடக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த காலகட்டத்துல யாரையும் நம்பி யாருக்காகவும் நீங்க உத்தரவாத கையெழுத்து போடாதீங்க. போட்டீங்கன்னா நீங்க மாட்டிக்கக்கூடிய தருணம் சிம்மராசி என்பர்கள். இந்த மாதிரியான சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துக்கோங்க சிம்மராசி என்பர்கள். சில பேர் நிறைய ஆன்மீக வழிபாட்டுல ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் வராது. அதனால சில பிரச்சனைகளை அந்த சனி பகவானே பார்த்துப்பாரு, ஒன்னும் கவலையப்படாதீங்க. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படிதான் பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.